ஹலோ வணக்கம். இங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் சுண்ணாம்பு பிரதேசத்தில் வந்து நிற்கிறோம். போன மாதம் 28ஆம் தேதி ஆணழகன் பெண்ணழகி என்ற போட்டி நடந்தது மிஸ்டர் நொதேன் கம்பெனி மூலமாக. அதை என்னென்னு சொன்னால் அதில் வின் பண்ணின தான் நான் இப்போ சந்திக்க வந்து நிற்கிறேன். அதை பற்றி நாங்கள் சின்ன ஒரு கலந்துரையாடல் என்ன மாதிரின்னு சொல்கிறத வாங்கோ வீடியோ போய் பார்ப்போம். அதுக்கு முதல் மாமாண்ட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆணழகி பெண்ணழகி போட்டியில் நீங்கள் வந்து இரண்டாம் இடத்தை அங்கீகரிச்சிருக்கிறீங்க. அதை பற்றியான சில இதுகளை பற்றி தான் உங்களோட கலந்துரையாடணும். அதுக்கான தான் நாங்கள் இன்றைக்கு உங்களோட இடத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் எங்களுக்கு
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுக்கான தேவையான விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு தரலாம்.
இப்போ என்னென்னு சொன்னாமல், இப்போ இந்த போன மாதம் நடந்த 28ஆம் தேதி ஆணழகு பெண்ணழகி போட்டியில் நீங்கள் வந்து ரெண்டாம் இடம் வகிச்சிருக்கிறீங்க, ரெண்டாம் இடத்தை அங்கீகரிச்சிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு இந்த துறையில் இறங்குறதுக்கு என்ன ஆர்வம்?
ஓ, நான் வந்து ஆல்ரெடி நான் ஒரு பியூட்டிஷியன். பியூட்டிஷியன் என்றதையும் தாண்டி நான் மாடலிங் பண்ணுறது வந்து என் ஒரு ஹாபி.
ம்
நான் மாடலிங் பண்ணிகிட்ருக்கேன். அது என்ன சொல்கிறது, அதையும் தாண்டி நான் வந்து மிஸ் டூரிசம் ஸ்ரீலங்கா 2022 வந்து ஒரு தமிழ் பெண்ணாக இலங்கையில் நான் ஒரு ஆள் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ண ஒரு ஆள் இலங்கையில்.
ம்
இந்த ஃபிட்னஸ் வந்து நான் ஆல்ரெடி அந்த இப்போ நாங்கள் அழகி போட்டியில் போகும்போது கண்டிப்பாக நாங்கள் பாடி ஃபிட்னஸ்ங்கிற கண்டிப்பாக எங்களுக்கு தேவை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ அதால் நான் வந்து எப்பயுமே வந்து நான் ஜிம்முக்கு போய் கொண்டிருக்கிறது. இந்த பாடியை அதாவது நெடுக என்னால் போகிறதுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை.
ம்
ஆனால் கிடைக்கிற நேரமெல்லாம் நான் போய் கொண்டிருப்பேன். ஜிம்முக்கு போய் என்ன கிடைக்குதோ அந்த டைமில் நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்பேன்.
டைம் எப்போ எல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ
அது வந்து மேலே ஆனைக்கோட்டையில் ஜிம் இருக்குது. அது வந்து ஹெல்த் ஃபிட்னஸ்ன்னு சொல்லி நியூ ஹெல்த் ஃபிட்னஸ்ன்னு அவங்களோட பாடி இதில் வந்து நந்தன் சார்ண்டு அவர் தான் எங்களுக்கு உண்மையில் அந்த கோச் வந்து உண்மையில் அவர் வந்து எங்களுக்கு எனி டைம் எனக்கு ஏற்ற மாதிரி அவர் சப்போர்ட் பண்ணி நீ அம்மா இந்த டைமும் உனக்கு வந்துட்டு போம்மான்னு சொல்லிட்டு விடுவார்.
ஆ
இப்போ அதால் கட்டுப்பாடுன்னு இல்லை, எனி டைம் எனக்கு கிடைக்கிற நேரம் நான் அதை யூஸ் பண்ணி கொண்டு போயிட்டு வருவேன்.
உங்களை நேர கட்டுப்பாடுன்னு இல்லை. ம்
இப்போ இந்த இப்படி ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கும்போது இப்போ ஏன் விடுவான், நம்மளும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம் ம்
அப்போ வயசு இல்லைன்றது வந்து இல்லை என்று சொல்லப்பட்ட ஒரு விஷயம்.
ஆ ஆ அந்த அந்த நிகழ்வுக்கு வயசு இல்லை என்றது இல்லை, வயசு கட்டுப்பாடு இல்லை, யாரும் இதென்னலாம்
இல்லை இல்லை, யாரும் யாரும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் என்ற ஒரு விஷயத்த சொன்னோன்னா ரைட் ஓகே நாங்களும் தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு நாங்கள் ஒரு முன்னுதாரணம்.
ம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்.
ஓ, எங்கே நான் இப்போ இருக்கிற பிள்ளைகள வந்து எல்லாருமே வந்து ஐயோ இதுக்குள்ளே போனால் நாங்களோட நேம் போயிடும், அது போயிடும், இது போயிடும்னு யோசிக்கிறாங்க.
ம் ம்
அது இல்லை, எங்களோட திறமையை நாங்கள்லாம் வளர்த்து கொள்ளணும், வெளிக்காட்டணும்.
வழிகாட்டணும் வழிகாட்டணும்
எங்களுக்குள்ள இருக்கிறத நாங்கள் வெளிக்காட்டணும்.
வழிகாட்டணும். அதில் வந்து எத்தனை பெண்கள் அதில் கலந்து கொண்டு அந்த நிகழ்வில்?
இல்லை, உண்மையாக சொல்லப்போனால் அதில் வந்து பெண்கள் வந்து இதே பிரச்சனை தான்.
ஆ அவன் நேம் போர்டு.
இப்போ தங்களோட நேம் போயிடும், பழுதாயிடும் என்ற ஒரு விஷயத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண வர இல்லை.
ஆ ஆ சரியா.
நாங்கள் அதை இதண்டே இல்லை. ஏன்னா எங்களோட திறமையை கிடைக்குதோ கிடைக்கலையோ, ஆனால் எங்களோட திறமையை நாங்கள் காட்டுவோம்ன்று தான் நான் அதுக்குள்ளே போனது.
ம் திறமை நாங்கள் வழிகாட்டணும். இந்த நிகழ்வுக்கு உங்கள் கோஸ்டியூமுக்கு அதுக்கு என்ன மாதிரி செலவாயிருக்கும்? அது அந்த ஒரு வித்தியாசமான உடுப்பு தானே.
அதெல்லாம் நாங்களே இல்லை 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 நாங்களே வந்து அந்த காஸ்டியூம் எல்லாத்தையும் நாங்களே ரெடி பண்ணினோம். அந்த காஸ்டியூம் ரெடி பண்ணி எங்களுக்கு ஏற்ற இதை நாங்கள் எங்களோட பெர்ஃபார்மன்ஸு நாங்கள் தானே காட்ட முடியும் ஸ்டேஜில்.
அது சரி. ஆ கண்டிப்பாக.
ஆனால் உண்மையில் சொல்லணும், நான் உண்மையில் எதிரும் பார்க்கல எனக்கு கிடைக்குமென்று.
ம்
ஆனால் பட்டு அந்த வயசுக்குரிய மரியாதை கொடுத்துருக்குறாங்க.
ஆ
சில இடங்கள்ல வந்து அதை என்ன சொல்லியிருக்காங்க, 65 வயசு ஆக்களும் இதில் ஏறி பார்ட்டிசிபேட் பண்ணிக்காங்கன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு சிரிப்பும் வந்துட்டு, ரைட், அவன் ப்ரொமோஷனுக்காக அவங்க போடப்பட்ட ஒரு விஷயம், ஓகே. அவ்வளோத்துக்கு பார்க்க 65 வயசு மாதிரியா இருக்குன்றது வந்து அடுத்த ஒரு கேள்வி. ஓகே, பரவாயில்ல, எனக்கு இப்போ 50 தான் ஆகுது.
நாங்களும் அதை தான் கேட்கல வந்து உங்களோட ஆர்வமாக இருந்து நாங்களும் என்னென்னு சொன்னால் கேட்க நீங்கள் கோவி குறைநிக்கிறீங்களோ இன்னும் சரியானு தான் நாங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, இதில் வயசு சொல்கிறதுல என்ன ஒன்றும் இல்லை.
ஏன்னா உங்கள்ட வயசு சொல்கிறதுல ஒன்றும் இல்லை. ஆனால் உங்கள்ட இது வந்து இளமையாக இருக்குது. உங்களோட இளமையாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? உங்களோட சாப்பாடு காரணமோ இல்லாட்டி நீங்கள் ஜிம்முக்கு போகிறதால காரணமோ?
ஆஸ் என்ன சாப்பாடு உண்மையில் ஜிம்முக்கு ஒரு உண்மையான ஒரு விஷயம் ஜிம்முக்கு போகிறது.
ம்
மற்றது நாங்களோட ஃபுட்ஸ் வந்து நாங்கள் என்னென்ன சாப்பிடணுன்றது ஒரு கோஆர்டினேட் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம். கண்ட பாட்டுக்கு எல்லா சாப்பாடும் சாப்பிட மாட்டோம்.
சாப்பிடல. கண்டிப்பாக
அப்போ அது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, நிறைய விஷயங்கள். அதுவும் நான் ஒரு பியூட்டிஷியனாக இருக்கும்போது நிறைய விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவேன்
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் கண்டிப்பாக.
என்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால அதே வழியே 50 வயசு 65 வயசாக்கி 15 வயசு கூட்டிட்டாங்களேன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு.
சரி, அதெல்லாம் விட அதெல்லாம் போக உங்களுக்கு ஏன் இப்படி ஒரு ஆர்வம், இப்படித்தான் பெறணும், இதில் கலந்து கொள்ளணும், இவ்வளோ மக்கள் இவ்வளோ கேர்ள் இருக்கிற இடத்த உங்களுக்கு இந்த வயதில் அதை நீங்கள் முதல்ல சொல்லி எனக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுமென்றக்காண்டி உதன உங்களுக்கு என்ன ஒரு அதை விருப்பமோ நீங்களாக உணர்ந்து செய்ததோ இல்லாட்டி யாரும் உங்களை கம்பல் பண்ணி செய்ய வச்சதோ?
ம். என்ன என்னை யாரும் அப்படி யாரையும் வந்து எந்த ஒரு இடத்துலையும் கம்பல் பண்ண முடியாது.
அப்படி என்ன முடியாது,
எங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நாங்கள் செய்யணும், அதுதான் உண்மையான விஷயம்.
நாங்கள் செய்யணும்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அப்படி ஒரு விஷயம் பண்ணணுமெண்டு ஓகே பண்ணி பார்ப்போமுண்டு எல்லாத்தையும் நான் சவாலாக பண்ணிகிட்ருக்கிறேன். நான் இப்போ வந்து நான் ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் நான் வந்து ஒரு டிரெக்டராக இருக்கிறேன், ப்ரொடியூசராக இருக்கிறேன், ரைட்டராக இருக்கிறேன், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஒர்க் பண்ணு. ம்
அப்போ அதுவும் வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள்.
இப்படியெல்லாம் செய்யக்குள்ள நாங்கள் இப்படி ஒரு ஆளை வந்து சந்திச்சோம்ன்றதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம். என்னென்னு சொன்னால் இவ்வளோ வயதில் இந்த மாதிரியான ஒரு கேரக்டர், இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ள நீங்கள் ரங்கி இருக்கிறீங்க. சில பெண்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தங்களோட பேர் போடும் இது போடும் அப்படி என்றெல்லாம் இல்லை.
ம்
என்ன ஒரு சில பேர் ஒருவருக்கு இருக்கிற கலத்துறையை நாங்கள் ஒரு வெளியில் போனால் தான் அதை வழிகாட்ட முடியும். நாங்கள் வீட்டுக்கு இருந்தால் அதை வீட்டுக்கு இருந்து கொண்டு அதை வழிகாட்ட முடியல முடியாது.
உண்மை உண்மை உண்மை. வழிகாட்ட முடியாது. ஆனால் இப்போ உலகத்தில் சில இடங்களில் சில தப்பான விஷயங்களை கேட்டுட்டு நாங்கள் தப்பாக யோசிக்கக்கூடாது.
யோசிக்கலாம்.
இப்போ ஒரு இடத்துல நாம் இப்போ ஒரு ஆளை பற்றி தப்பாக சொன்னால் அந்த ஆளோட புழங்கினா தான் தெரியும் அந்த ஆள் தப்பா தப்பு இல்லையான்னு.
தப்பானாலா தப்பு இல்லையானாண்டு பார்வைக்கு அரண்டவன் கண்டுக்கு இருந்ததெல்லாம் என்ன மாதிரி.
ஓ ஓ இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களை சொன்னால் சொல்லுவீங்கன்னா இந்தபடி நான் சரியான கூடாதபடின்னு சொன்னால் நான் ஃபஸ்ட்டுக்கு பார்க்குற எனக்கு எப்படி தோணும், ஐயோ இந்தபடியும் கூடாதபடியும் தான்.
அப்போ அப்படி ஒரு ம் ம்
அப்படி இல்லை, நாங்கள் போய் உங்களோட புழங்கி பார்த்தா தான் தெரியும் நீங்கள் வந்து எப்படியான கேரக்டருண்டு.
பிள்ளைங்க பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நான் டிரெக்டர்னு பண்ணாலே எனக்கு ஒவ்வொருத்தரையும் ரெகக்னைஸ் பண்ணுவேன்.
அது சரி.
எப்படி இப்போ பார்க்கவே நடைமுறையில் தெரியும் இவர் எப்படியான ஆள், அவரை எப்படி எப்படி வச்சிருக்கணும்ன்றது ஒழிய எதுலேயுமே இது இல்லை.
பார்க்க தெரியும், நடைமுறையில் தெரியும் உங்களுக்கு பார்க்க. கண்டிப்பாக
எங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நாங்கள் எங்களோட விருப்பத்தை நாங்கள் செய்யணுன்றது தான் என்ற ஒரு விருப்பம்.
இதை கொண்டு
நான் இப்போவும் சொல்லுவேன், இனி வரும் காலங்களில் பெண்கள் வந்து யோசிக்காமல் ஒரு விஷயங்களில் உங்களுக்கு விரும்பினதை சாய்ஸ் பண்ணி நீங்கள் முன்னுக்கு வாங்கன்னு தான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக சாதனை பண்ணுங்க.
சாதனை பண்ணுங்கோ.
நாலு பேருக்கு எடுத்துக்காட்டாக இருங்க. ஏன்னா உங்களை பார்த்து மற்றவர்களும் அதே ஒரு இதுக்கு வரணும். கெட்ட நிலையில் நல்ல நிலையில் வரணும், நல்ல நிலையில் வரணும்.
நல்ல நிலையில தான், நல்ல நிலை, நல்ல விஷயத்துக்கு தான்.
அதை பற்றி அதை
இப்போ கெட்ட விஷயத்துக்கு நான் அது அக்செப்ட் பண்ண மாட்டேன். இது நல்ல விஷயங்களுக்கு நல்ல ஒரு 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 விஷயம் நடக்குதுன்னா 4-5 பேர்கிட்ட விசாரிங்க, இது ஓகேயா ஓகே இல்லையா, நாம் போகலாமா வரலாமா விசாரித்து அந்த இடத்துல அந்த ப்ரோக்ராமை அட்டன் பண்ணுறது தப்பு இல்லை.
நானும் உங்களை சில சில இதுகள்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன். என்னென்னு சொன்னால் நீங்கள் அந்த மாடல் ஷூட்டில் எடுத்து போட்டிருக்கிறீங்க. சில சில இதுகளில் நீங்கள் அந்த ஒரு அம்மன் வேடங்கள் அது எழுதுறேன்னு சொல்லி நான் சில இதெல்லாம் பார்த்துருக்கேன் உங்களை. இதில் வந்தோன்னே அது ஞாபகம் வந்தபடியே நான் உங்களை கேட்டேன்.
ம்
அப்போ அதிலெல்லாம் உங்களுக்கு அந்த கலைத்துறையும் இருந்திருக்கு, இதுவும் இருந்திருக்கு உங்களுக்கு மாடலிங்கள் அது என்ன அப்படி தானே சொல்கிறது.
ம்
அப்போ அப்படியான இதுவும் உங்களுக்கு ஆர்வமாக இருக்குது. அப்போ இதால் நீங்கள் மற்றவே வளர்க்கணுமென்று விரும்புகிறீங்களோ இல்லாட்டி மற்றவே உங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை விட
ம் நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கேன். இப்போ இந்த ஃபீல்டில் நான் என்ன சொல்கிறது, இந்த பியூட்டிஷியன் ஃபீல்டில் வந்து நான் எனக்கு 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இன்றைக்கு உங்களோட வயசுன்ற கணக்கு வரும் எனக்கு எந்த அனுபவம்.
வேறு கண்டிப்பாக அனுபவம்
அப்போ இத்தனை பேரை பார்த்துருப்பேன்னு சொல்லுங்க. என்னென்ன படித்த பிள்ளைகளும் இன்றைக்கு ஒவ்வொரு ஒரு கலை உலகத்தில் இருக்கிறாங்க.
துறையில் இருக்குன்னு
இப்போ அதே எனக்கு ஒரு பெருமை தான்.
பெருமை தான். கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ என்னையே ரோல் மாடலாக கொண்டு செய்கிற பிள்ளைகளும் எத்தனையோ பிள்ளைகள் இப்போ ஃபாரினில் இருக்குதுகள், ஒவ்வொரு விஷயங்களையும் மிக்ஸ்அப் பண்ணி ஒரு சாதனையும் பண்ணி கொண்டு இருக்குதுகள்.
இருக்கு இருக்குன்னு
இப்போ அப்படியான விஷயங்கள்ன்றைக்கு எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம். இன்னும் பிள்ளைகள் முன்னுக்கு வரணுமுன்றதான் எந்த ஒரு ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு ஆளை ஒரு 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 செயற்பாடில் கொண்டு வந்து ஒரு ஆள் நடைமுறைப்படுத்துறன்றது ஒரு பெரிய விஷயம். என்னென்னு சொன்னால் அது ஒரு ஈடு கொடுக்காதது வேண்டாம். அதுக்கேற்ற மாதிரி அவையும் விசுவாசமாக இருக்கணும். அதை இதை நான் இதை பழகணும், இதை பழகி முடிக்கணும் என்ற ஒரு விசுவாசமாக இருந்தால் தான் அவையும் ஒரு துறைக்கு முன்னுக்கு வரலாம். என்ன ஓமா இல்லையா? கண்டிப்பாக. அப்போ அவையும் அப்போ அதுக்காண்டி அவையும் ஒரு முன்னுக்கு வரணும்னு சொன்னால் ஒரு குரு சொல்கிறத கேட்டு, அதாவது வந்து ஒரு பழக்கிற முறையான அது சரி குரு தான், குரு சொல்கிறத கேட்டு சரியான முறையில் அணிஞ்சு இதை நான் வெறுத்தனமாக, அதாவது வந்து இதை நான் அதை லவ் பண்ணணும், அதை நேசிக்கணும்.
கண்டிப்பாக. ம்.
அப்போ அதை
கலையை நேசிக்கிறவனால தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும்.
முடியும்.
அது கலையோடு வாழ்கிறவனுக்கு மட்டும்தான் அதால் முடியும்.
கண்டிப்பாக
எல்லாருக்கும் முடியுமான்றது எனக்கு தெரியாது. கலையோடு வாழணும், அதான் விஷயம். <laughs>
கண்டிப்பாக கண்டிப்பாக. மேல்மேலும் உங்களுடைய இது இன்னும் அது ஓங்கி போகணும். அதுக்காக நீங்களும் இன்னும் நிறைய பேரை வளர்த்து விடணும். அந்த இதால் கலையால் நிறைய பேரை வளர்த்து விடணும். நீங்கள் இன்னும் சில சில சாதனைகளை செய்யணும். இதை விட இன்னும் சில சில சாதனை செய்யணும். வயது கட்டுப்பாடுன்னு இல்லாமல் இதுக்கு வயது கட்டுப்பாடு இல்லை, இந்த சாதனை செய்கிறதுக்கு வயது கட்டுப்பாடு இல்லை.
ஓ.
இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ இந்த இதுக்குள்ளே அவாவை கொண்டு வந்து குறிப்பிட நினைக்காங்க. முள்ளியவளையில் இருக்கிற ஒரு அம்மா, அவள் 75 வயசு ஆகும்.
ம்.
75 வயதில் தாய்லாந்தில் போய் ஓடி போட்டு வந்த அன்னைக்குள்ள அது எங்களுக்கு இவ்வளோ பெருமையாக இருக்குது.
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ அங்கேயும்
எவ்வளோ பெருமை, எவ்வளோ பெருமை. நான் அவ மீட் பண்ணி நான் கதைச்சிருக்கிறேன்.
நாங்களும் தேடி போய் கதைச்சிருக்கிறோம். அதால் உங்களையும் இப்படி ஒரு இதில் இந்த மாதிரி இருந்து இந்த வயசில்
சின்ன வயசுலேயும் அவ்வளோ ஒரு விஷயத்தை பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் அல்ல.
கண்டிப்பாக
அதை இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து நான் பார்த்த அளவில் யாழ்ப்பாணத்தில் இதை வந்து நையாண்டியாக பார்க்குறேன். ஏன்னா நான் பார்த்த வந்தால் சிலதில் கொமெண்ட் போட்டிருக்கணும், இத்தனை வயசுலேயும் இந்த ஸ்டேஜ் ஏற இயலும் வேணுமா ஏறணுமா? நான் யார்கிட்ட கதைக்காண்டியும் நான் இது வர இல்லை. யார்கிட்ட வீட்டிலேயும் அவங்க முதல் சரியான ஆட்களாக இருக்கிறாங்களா, அவங்களோட வீட்டுக்கு பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களா,
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுதான் உண்மையான விஷயம். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மதிப்பு கொடுத்துருந்தா கொடுக்குறவன் கடைசி வரைக்கும் இந்த கதை காய்க்க மாட்டான்.
அது சரியா. ஏண்டா என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் இப்போ அவைய இப்போ ஒருவர் ஒரு முன்னேற்றத்துக்கு போயின்னு சொன்னால் அவைய ஊக்குவிக்க தான் எங்களால் முடியும். நாங்கள் அதுக்காண்டி குறை சொல்லியோ இதன்னையோ எங்களுக்கு அது குறை சொல்லி இது என்ன கூடாது.
ஓ இல்லை இல்லை, குறை சொல்லி என்ன செய்ய போகிறீங்க? குறை சொல்லி என்ன செய்ய போகிறீங்க?
என்னால் இயலையில் மற்றவர்கள் அவர் ஒவ்வொருத்தருக்கும் வராங்கன்னா அவங்க நாங்கள் என்கரேஜ் பண்ணணும்.
ஆ, அதை முன்னுக்கு வாராங்கன்னா அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுங்க.
அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, எனக்கு இப்போ ஒரு கதைக்கு இந்த துறை ஒரு இதில் இது இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறவே தான் நாங்கள் ஊக்குவிக்கணும்.
ம்.
எங்களால் முடியாத மற்றவே ஊக்குவிச்சு பார்த்து நாங்கள் அதை பெருமைப்படணும்.
ஓகே ஓகே. ம்.
அப்போ அதுதான் எங்கண்ட இது. ஒரு சிலர் ஒரு மாதிரி தான் நின்று அதுக்காண்டி என்ன செய்கிறது, அவைக்காண்டி நாங்கள் ஒன்றும் பின்னிக்கல தானே.
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக மனம் சோர்ந்து போகக்கூடாது.
மனம் சோர்ந்து போகக்கூடாது.
நான் அதான் பெண்களுக்கும் நான் சொல்கிற விஷயம். அவன் அந்த கதை சொல்கிறான், இவன் இந்த கதை சொல்கிறான்னு சொல்லி போட்டு நாம் முன்னுக்கு வராமல் இருக்கிறாது.
நிறைய விஷயம் நான் இப்போவும் நிறைய நிறைய விஷயங்கள் நான் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். வெளியில் தெரியாமலும் பண்ணிகிட்ருக்கிறேன்.
பண்ணியிருக்கிறீங்க. சில விஷயம் வெளியில் தெரியுது. ஆனால் என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ உங்களை தெரிஞ்சபடி, நீங்கள் வெளியில் தெரிஞ்சபடியே தான் நாங்கள் உங்களை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி, உங்களை இனம் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கும் தெரியாதான்.
இல்லை, இன்றைக்கு உண்மையாக சொல்ல போனால் சக்தி டிவியில் இந்த என்ன நியூ ஃபிட்னஸ் அவங்களோட இதன் மூலமாக நான் இந்த சக்தி டிவியில் வந்தபடியினால தான் என்னைய எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம் உங்களை அறிமுகமாக பாருங்கள். இப்போ இன்றைக்கு நீங்கள் இப்படியான இதுகளை செய்து கொண்டு இருந்திருந்தால், சும்மா சின்ன சின்னனா அப்படி இப்படி செய்து கொண்டு இருந்திருந்தால் உங்களை தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருக்கும் ஒரு சிலருக்கு, குறிப்பிட்ட ஆட்களுக்கு.
ம்.
இப்போ நியூஸுக்கு போய் நீங்கள் தண்ணி அவை உங்களை இனங்கண்டு இதண்டபடியாக தான் 4 பேருக்கு உங்களை தெரிஞ்சது. தெரிஞ்ச அன்னைக்குள்ள உங்களுக்கு அதை எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது, எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நான் வேறு இவ்வளோ இவ்வளோ திறமையும் வச்சு கொண்டு இப்படி இதுக்கு இருந்திருக்கிறேனே, இப்படி ஒரு விஷயத்தில் வந்து இதண்டபடியாக தான் என்ன உலகம் அறிஞ்சது.
ஆ. உண்மையாக சொல்ல போனால் நந்தன் சாருக்கு தான், ஓ எங்களோட கோச் நந்தன் சாருக்கு தான் thank பண்ணணும்.
அது உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கும்ல.
எங்களை ரெடி பண்ணினது அவருக்கு தான் பெரிய thanks.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரிம்மா, இவ்வளோ நேரமும் நீங்கள் எங்களுக்காண்டி இந்த நேரத்தை ஒதுக்கி எங்கேயோ போக இருந்த நீங்கள் அதுக்காண்டி சரி தம்பி நீங்கள் வாங்கோ, நாங்கள் செய்வோம், அதுக்கு பிறகு நான் பலிக்கிறேன்னு சொல்லி எங்களுக்காண்டி இந்த டைம் ஒதுக்கி தந்ததுக்கு ரொம்ப நன்றி அம்மா.
ஓகே, இது
மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் ஜிபி மாமா.
பாய்.
பாய்.